மதிமுகவில் ஒரு பூசல் ஏற்பட்டிருக்கு. கட்சியிலேருந்து எவ்வளோ பேர் அடுத்தடுத்து விலகி போயிருக்கிறாங்க. இப்போ Mallai Sathya அவர் விலகவும் இல்லை, இவங்க விலக்கவும் இல்லை. ஆனால் ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. யார் பக்கம் நியாயம் நியாயம் இல்லை என்பது பற்றி ஒரு விவாதம் ஊடகங்கள்ல நடந்து கொண்டிருக்கு. இப்போ அவரே பேட்டி கொடுக்கிறார். அவரு நேரலை பேட்டியிலேயே கண்ணீர் விட்டு அழுகுறார். ஐயோ என்ன துரோகின்ட்டாங்களே அப்படின்னா. வைகோ என்ன சொல்றாரு, மாத்தையாவு வந்து பிரபாகரனுக்கு செய்த துரோகத்தை இவர் எனக்கு துரோகம் செய்து விட்டார் அப்படின்னு சொல்றாரு. கட்சியில அடுத்த நிலையில இருக்கக்கூடியவர்கள் இவர் என்ன துரோகம் பண்ணார் தெரியுமா என்று பேசுறாங்க. ஆனா எனக்கு என்ன புரியலன்னா, துரோகம்னா என்ன அந்த கட்சியினுடைய பார்வையில? கட்சியை விட்டு வெளியேறி போனவர்களோடு சேர்ந்து இவர் ஒரே கார்ல பயணம் பண்ணாரு. அவங்க கையில வந்து அவர் வந்து அவங்க வீட்டு விசேஷங்கள்ல பூரா கலந்துக்கிட்டாரு, வெளியேறியவர்களெல்லாம் பழகினாரு. இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாருக்கும் பொருந்துமே. கட்சியை விட்டு வெளியேறியவர்களோடு பழகிறதுனா உங்களை வெளியேற்றிய ஒரு கட்சியோடு தான் நீங்க பழகிட்டு இருக்கிறீங்க. கொலைப்பழி சுமத்தி உங்களை வெளியேற்றிய ஒரு கட்சியை நான் பாதுகாக்கிறேன்னு முழங்கிட்டு அவர்தான் தலைவர், அவரை தேர்ந்தெடுக்கணும், காப்பாற்றணும், அதுல உறுதியா இருக்கிறோம்னு சொல்றீங்களே, சொல்லிட்டு அந்த கட்சிக்காரர்களோடு இவர் பழகினாரு, அதை உங்கள்கிட்ட சொல்லிட்டு போல, இதெல்லாம் என்ன குற்றச்சாட்டு? எனக்கு என்ன இதுல முக்கியமான கவலைன்னா, அவரு மகனை கொண்டு வர்றாரு, அவருக்காக பண்றாருன்னு இவர் சொல்றாரு. மகனை இன்னைக்கு கொண்டு வரல, ஏற்கனவே கொண்டு வந்துட்டாரு. அதில் ஓட்டு ஓட்டு எடுப்பெல்லாம் வச்சோம், நாங்கெல்லாம் ரெண்டு பேர் தவிர எல்லாரும் ஆதரித்து ஓட்டு போட்டாங்க, நாங்கள் எடுத்துக்கிட்டோம்னு சொல்றாரு. இடையில அவரோட சமரசம் பண்ணி வச்சாங்க பொதுக்குழுவில் ரெண்டு பேரையும் கை கொடுக்க வச்சு. இப்போ இதில் கேஷியங்கள், கோடிகள் மாறினுச்சா, இவருக்கு பணம் கொடுத்தாங்களா, அவருக்கு பணம் கொடுத்தாங்களா, அவர் டெல்லியில மந்திரியாக போறாரா, கூட்டணி மாறப் போகிறார்களா, எல்லாம் சர்ச்சையும் இருக்கு. எல்லாத்தையும் அப்படியே ஒதுக்கி வச்சுட்டு நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, உங்களுக்குள் என்ன கொள்கை வேறுபாடு?
எந்த கொள்கை நீங்கள் எடுத்துக்கொண்ட குறிக்கோள்களுக்கு புறோ புறம்பானதாக, துரோகமானதாக அமைந்துள்ளது? இன்னைக்கு நேற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல மதிமுக தொடங்கிய காலத்தில் நான் இந்த கேள்வி கேட்க ஆரம்பிச்சேன். திமுகவிடமிருந்து எந்த கொள்கையில் நீங்கள் மாறுபடுகிறீர்கள்னு தெளிவுபடுத்துங்க. அதை தெளிவுபடுத்தாமலே நீங்க வந்து இது துரோகம் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு இருப்பீங்கன்னா, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மற்றும் ஒரு திராவிட முன்னேற்ற கழகம் என்ற முடிவுக்குத்தான் நாங்கள் வரணும். இது அவங்க தோழர்கள் மத்தியிலேயே நான் பேசியிருக்கிறேன். மறுமலர்ச்சி திமுக அல்ல, மதிமுக என்றால் மற்றும் ஒரு திமுக. ஏன் திமுக மீது என்னென்ன விமர்சனங்கள் உண்டோ, உங்களுக்கு ஒரே ஒரு விமர்சனம் கருணாநிதிக்கு பிறகு ஸ்டாலின் வர்றாருங்கிறது தான். எங்களுக்கு அதை விட பெரிய விமர்சனங்கள்லாம் இருக்கு. ஈழம் தொடர்பா இருக்கு, மாநில சுயாட்சி தொடர்பா இருக்கு, தேசிய இன உரிமைகள் தொடர்பா இருக்கு, மொழி சிக்கல் தொடர்பா இருக்கு, எத்தனையோ குற்றச்சாட்டுகள் இருக்குல்ல. அதன் மீது உங்க நிலைப்பாடு என்ன? நீங்கள் தமிழ்நாட்டுக்கு நீதி கேட்க மாட்டீர்களா? உங்க கட்சிக்கு தான் நீதி கேட்பீங்களா? உங்களுக்கு தான் நீதி கேட்பீர்களா என்று அப்ப நான் நாற்காலியில எழுதினேன், பத்திரிகையிலே கட்டுரையே எழுதினேன், கேள்விகள் என்று தொண்ணூத்தி மூணுலேயே எழுதினேன். இந்த பொது வாழ்வில் நேர்மை, அரசியல் பொது வாழ்வில் தூய்மை, அரசியலில் நேர்மை, லட்சியத்தில் உறுதி என்று ஒரு மூன்று முழக்கங்களை அவர் கொடுத்த போது அது என்ன லட்சியம்னு கொஞ்சம் சொல்லுங்க. திராவிட நாடு லட்சியமா, தமிழ்நாடு விடுதலை லட்சியமா, என்ன லட்சியம்? எந்த லட்சியத்தில் நீங்கள் உறுதியா இருக்கிறீங்க? தமிழ்நாட்டிலேருந்து மார்வாடி குஜராத்தி சேட்டுகளை வெளியேற்றணுங்கிற உறுதியா? கச்சத்தீவை மீட்பதில் உறுதியா? எதுல உறுதி? உங்க லட்சியம் என்ன? எந்த லட்சியம் வேண்டும் என்பதற்காக திமுக நீங்க மாறுபடுறீங்க? பதவி அரசியலில் திமுக மூழ்கிடுச்சு, டில்லி அரசாங்கத்தில் போய் பங்கேற்றுடுச்சு, இதான் மாறுபாடுனா நீங்க தெளிவா சொல்லுங்க, நாங்க அதுல பங்கேற்க மாட்டோம், பதவி அரசியலை புறக்கணிக்கிறோம், அப்படிலாம் ஒண்ணுமே இல்லையே. அதனால இங்க ஒரே ஒரு கவலை தான் நமக்கு. அவங்களுக்குள்ள எத்தனை குற்றச்சாட்டுகள் சொல்லாத உண்மை இருக்கலாம், பொய் இருக்கலாம், இந்த துட்டு வாங்கினாங்களா இல்லையா, இதெல்லாம் நமக்கு தெரியாத விஷயங்கள் நம்ம பேச வேண்டும். நான் இவர் சிறையில் இருந்தபோது, பொட்டா சிறையில் இருந்தபோது அவங்க அது பொட்டாவை எதிர்த்து நம்ம இயங்கணும், ரொம்ப தீவிரமாக இயங்கணும். நான் சிறையில் கூட போய் பார்த்தேன், இயக்கங்கள் நடத்தணும். அவங்க ஊருக்கு போயிருந்தேன் நான் சங்கரன்கோயிலில் ஒரு கூட்டம் பேசினேன் அவர் உள்ளே இருக்கும்போது தான். அப்போ நான் சொன்னேன், சந்தர்ப்பவாதத்தின் அதாவது பாவத்தின் சம்பளம் மரணம்னு கிறித்துவத்தில் ஒரு நம்பிக்கை உண்டு. சாவு எதனால மனுஷனுக்கு வருதுன்னா பாவம் செஞ்சதுனால தான் சாவு வருது. நீ பாவம் செய்யாமல் இருந்தா உனக்கு சாவு வராது. அதுவும் உலகத்தில் மனித குலத்திற்கு எப்படி சாவு வருதுன்னா அந்த ஆதி மனிதன் பாவம் பண்ணிட்டான், சைத்தான் பேச்சை கேட்டுக்கிட்டு. இந்த பாவத்தின் சம்பளம் மரணம். நான் சொன்னேன், உங்களை பொறுத்த வரைக்கும் சந்தர்ப்பவாதத்தின் சம்பளம் தான் இந்த சிறைன்னு பேசினேன். என்னென்ன சந்தர்ப்பவாதம்? எந்த பொடா சட்டத்தில் சிறைப்படுத்தப்பட்டாரோ அந்த பொடா சட்டத்தை ஆதரித்து நாடாளுமன்றத்தில் வாக்களித்தார். இல்லைன்னு சொல்ல முடியுமா? அதுதான் வந்து கூட்டணி தர்மம்னு சொல்லி விளக்கம் சொன்னார். எங்களுக்கு அந்த சட்ட உடன்பாடு இல்லை, ஆனால் நாங்கள் ஆதரித்து வாக்களிக்கிறோம், ஏன்னா வாஜ்பாய் கேட்டுக்கொண்டார். அது உங்களுக்கு அவசியம். குஜராத்தில் நரேந்திர Modi செய்த இஸ்லாமியருக்கு எதிரான இனப்படுகொலையை நியாயப்படுத்தி குஜராத்தினுடைய தலைநகரிலேயே காந்தி நகரிலேயே போய் ஊர்வலம் நடத்தினார்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள். திமுக சார்பில் பழனி மாணிக்கமும் மதிமுக சார்பில் வைகோவும் அப்புறம் ஜார்ஜ் பெர்னாண்டஸும் அதுல கலந்துகிட்டார். அப்படி ஒரு இனப்படுகொலையே நடக்கல இஸ்லாமியருக்கு எதிராக என்று பெர்னாண்டஸும் கோபால் கோபா வைகோவும் கையெழுத்து போட்டு அறிக்கை வெளியிட்டார். இது எப்படி நான் Modi எதிர்ப்பாளர்னு சொல்றதுக்கு என்ன அர்த்தம் இருக்கு? இப்படி ஒன்றும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல Modi அலை வீசுவதாக சொல்லி ஒரு புதிய கூட்டணியை உருவாக்கி தேர்தலில் நின்னீங்க, தோத்து போனீங்க. ஏழு Mallai Sathya காஞ்சிபுரம் தொகுதியில் பார்லிமெண்ட் தொகுதியில் தோத்து போனார். எல்லாரும் தோத்து போனாங்க. விருதுநகர்ல இவர் தோத்து போனார்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு அடுத்த நாளே ராஜபக்சே கூப்பிட்டாரு Modi பதவி ஏற்புக்கு. கண்டிச்சு இவர் போய் டெல்லியில ஆர்ப்பாட்டம் பண்ணார். அதனால அது சரியா போயிடாது, அதனால அதை நியாயப்படுத்த முடியாது. ஆக கொள்கை இல்லை, அதான் இங்க நம்ம சொல்றது. அப்புறம் ஒரு பக்கம் கொஞ்ச நாள் திமுக அணி, அப்புறம் பாஜக அணி, தேசிய ஜனநாயக கூட்டணி, ஐக்கிய முற்போக்கு கூட்டணி. நல்ல காரியங்கள் நிறைய செஞ்சிருக்கிறாரு, சுறுசுறுப்பா வேலை செஞ்சிருக்கிறாரு, எல்லாம் உண்மை. அதெல்லாம் இங்க பிரச்சனை. கட்சியோட கொள்கை என்ன?
துரோகம்ங்கிறீங்களே, எந்த குறிக்கோளுக்கு இவங்கெல்லாம் துரோகம் போனாங்க? வெளியே போனவங்கெல்லாம் உங்களுக்கு வெளியே போனவங்கெல்லாம் எந்த குறிக்கோளுக்கு துரோகம் பண்ணாங்க? திமுக பாஜகவோடு கூட்டணி சேர்ந்த போது அதை ஏற்றுக்கொள்ள மறுத்து வெளியே வந்து உங்களோட சேர்ந்தாங்க ஒரு சிலர். நீங்களே அப்புறம் அந்த கூட்டணிக்கு போயிட்டீங்க. தனிப்பட்ட முறையில் அந்த தோழர்கள் அத்தோட விலகி அரசியலிருந்து ஒதுங்கிக்கிட்டாங்க. நான் எங்கே தான் போவாங்க? அவங்களுக்கு திமுகவும் போக முடியாது, அதிமுக மதிமுகவுக்கும் போக முடியாது, அதிமுகவும் ஏற்றுக்கொள்ள முடியாது. திராவிட நாடு கொள்கைக்காக திருமணமே செய்து கொள்ளாமல் இருந்த ஒரு தோழர் இவரை நம்பி முழு அரசியலுக்கு வந்தார். ஆனால் திடீர்னு இவர் பாஜக கூட்டணிக்கு போன உடனே அவர் விலகி போயிட்டார். அதனால முழுக்க அடு அடுக்கடுக்கான சந்தர்ப்பவாதம். ஏதோ இந்த திருச்சி மாநாட்டை விட்டுட்டு ஜெயலலிதா வீட்டுக்கு போய் தொகுதி உடன்பாட்டில் கையெழுத்து போட்டதுதான் தான் செஞ்ச பெரிய தப்புங்கிறார். வேற எந்த தப்புமே செய்யலைன்னு அர்த்தமா? ஜெயலலிதா கூடையும் கலைஞரோடையும் மாறி மாறி போனதை நாம் இரண்டாம் நிலைப்பட்ட தவறாக பார்க்கிறோம். முதல் நிலை தவறு என்னன்னா வாஜ்பாயை தூக்கி சுமந்ததுதான், அப்புறம் Modi யை தூக்கி சுமந்ததுதான், குஜராத் இனப்படுகொலையை நியாயப்படுத்தியதுதான். நான் நாலு வருஷமா போராடாமலே இருக்கிறேன்னா யார் உங்களை போராடாம இருக்க சொன்னது? கடைசியா ஒரு நிகழ்ச்சியில எல்லாம் நாங்கள் கைதாகி போயிருந்தோம், ஆளுநர் மாளிகை முற்றுகையில. அவர் வீரமணி அவரு நாங்கெல்லாம் ஒன்றா இருந்தோம். நான் பேசுனதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க. வைகோ சொன்னாரு, திமுக ஆட்சிக்கு வந்தால் நாம் மீண்டும் கூட போராட வேண்டிய தேவை ஏற்படலாம் அப்படின்லாம் பேசினார். என்ன போராட்டம் பண்ணாங்க? நாடாளுமன்றத்தில் கனிமொழிக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக குரல் கொடுத்தீங்க, அவ்வளவுதானே. அப்போ இது கூட்டணி, கூட்டணி தான். என்ன கூட்டணி? கூட்டணிக்கு ஒரு கொள்கை வேணும்னு வலியுறுத்துனீங்களா? ஒரு குறைந்தபட்ச திட்டம் இருந்துச்சா கூட்டணிக்கு? ஒண்ணுமே இல்லையே. அதனால வேண்டி இந்த மோதல் என்பது சந்தர்ப்பவாதம், அதனுடைய விளைவாக ஏற்பட்டிருக்கிற மோதல். முப்பது வருஷத்தை நான் வீணடிச்சேன்னெல்லாம் ஒரு Mallai Sathya போன்றவர்கள் சொல்றாங்க. முப்பது வருஷமா நீங்கள் என்ன கொள்கையை கண்டு இந்த பின்னால போய்கிட்டே இருந்தீங்க? இந்த மகனை பதவி கொண்டு வர்றது கொண்டு வராம போவதெல்லாம் திமுக அதிமுக பத்தி எல்லாம் சொல்றதுக்கு அர்த்தமே இல்லை. இப்ப திமுகவுக்கு போனீங்கன்னா திமுக அது இல்லைன்னு சொல்றீங்களா? இந்த வாரிசு அரசியல எங்க இருந்து வருது? இந்த கொள்கையை தொடர்ந்து முன்னெடுப்பதற்கு சரியானவன் இவன் கருதுனா வாரிசா இருந்தாலும் வரட்டும், தம்பியோ மகனோ எவனோ வேணாலும் வரட்டும். நான் கொள்கையே இல்லாமல் எப்படி வாரிசு எங்கேருந்து வரும்?
இதே தான் பாமகவுலையும் அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன கொள்கை தகராறு, யாரு தலைவர் யாரு செயல் தலைவருங்கிறது ஒரு கட்சியையும் மக்களையும் ரெண்டா பிளந்துடுச்சு. நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்னன்னா, தலைவர்கள் குறித்து ரசிக மனப்பான்மையோ, ஒரு தலைவர் மீது வெறுப்பு இன்னொரு தலைவர் மீது விருப்பு என்பதோ நம்ம அரசியலுக்கான அளவுகோலாக இருக்கக்கூடாது. அடிப்படையில் அரசியல் கொள்கை சார்ந்ததாக இருக்கணும். கொள்கையற்ற அரசியலை நாம் ஒருபோதும் ஆதரிக்கக்கூடாது. உடனடி நடவடிக்கை என்றாலும் உடனடி போராட்டம் எதுவும் அந்த போராட்டத்தில் யார் எந்த பக்கம் நிற்கிறாங்க. இப்ப அன்புமணி வந்து பாஜக கூட்டிட்டு வந்துட்டாரு, வீட்டு வாசல்ல சத்தம் கேட்டுச்சு, ஜெய் ஸ்ரீராம்ங்கிறான், பாரத் மாதா கி ஜெயங்கிறான்னு சொல்றாரு டாக்டர், பெரிய டாக்டர். ஆனால் அவர் தெளிவா ஒண்ணு சொல்லலை. என்ன சொல்லலை? எந்த சூழ்நிலையிலும் நான் பாஜகவோடு சேர மாட்டேன், எனக்கும் அவங்களுக்கு சம்பந்தமே இல்லை என்று இப்ப அந்த பாடம் கத்துக்கிட்டேன். அன்புமணியை தலைவராக எடுத்ததுதான் வாழ்க்கையில செஞ்ச தவறுங்கிறார். பாஜகவோட கூட்டு சேர்ந்த தவறு இல்லையா? யார் சொன்னாலும் இப்ப மீண்டும் கூட்டு சேர மாட்டீங்கன்னு உத்தரவாதமே கொடுக்க தயாரா இல்லை. ஏன் கொடுக்க தயாரா இல்லை? பேரம் அன்புமணி போய் அந்த சாக்கா வச்சு அங்க ஒட்டிடுவாரு, நம்ம சைடு பலவீனமாயிடும் பயப்படுறீங்க, அதான காரணம். அதனால சந்தர்ப்பவாதம் என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். இதுக்குள்ள பெரிய நீதி அநீதி எல்லாம் பேசுறதுல ஒன்றும் அர்த்தம் இல்லை. விவாதங்களை கொள்கையை மையப்படுத்தி கொண்டு வந்தா இவங்க எல்லோருமே அம்பலப்படுவார்.